கோவில் நகரமான கும்பகோணத்தில் தமரா லீசர் எக்ஸ்பீரியன்ஸ் நிறுவனத்தின் லைலாக் ஹோட்டல் மூன்றாவது கிளையை திறந்தது. தமிழ்நாட்டின் கோவில் நகரங்களின் ஒன்றான கும்பகோணத்தில் புதிய ஹோட்டல் லைலாக்கை தாமரா லீசர் எக்ஸ்பீரியன்ஸ் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியும் இயக்குநருமான ஸ்ருதி ஷிபுலால் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். தென்னிந்தியாவில் மேலும் பல புதிய ஹோட்டல்களை தொடங்குவதற்கான முதலீடு செய்துள்ளோம் என்றும், கும்பகோணத்தில் எங்கள் லைலாக் ஹோட்டலானது அனைத்து தரப்பு மக்களும் அணுகும் வகையில் கோவில் தலங்கள், வரலாற்று தலங்களுக்கு செல்லும் பயணிகள் மற்றும் குழுக்களுக்கு ஏற்றதாக இது அமையும். இதன் மூலம் தமிழ்நாட்டில் தாமரா லீசர் எக்ஸ்பீரியன்ஸின் மூன்றாவது மற்றும் இந்தியாவில் ஒன்பதாவது ஓட்டல் ஆகும் என்றார். மேலும் இந்த ஹோட்டல் திறப்பு விழாவிற்கு பத்திரிகையாளர்களுக்கு அழைப்பு விடுத்திருந்த நிலையில் அங்கு வந்த பத்திரிகையாளர்கள் ஒருவருக்கு பிறந்த நாள் என ஹோட்டல் நிர்வாகத்திற்கு தெரியவே அவர்களுக்கு அதே ஹோட்டலில் கேக் வெட்டி பத்திரிகையாளர்களுக்கு பிறந்த நாள் கொண்டாடிய சம்பவம் அங்கு இருந்த பத்திரிகையாளர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
Ladies and gentlemen, please give a tourists has set new standards in the hospitality industry. So அவங்க வந்து ஹோட்டல் அப்படின்னு யோசிக்கும் போது
That we that we create uh, is is unique and sustainable. We believe launched O by Tamara in Trivandrum, which was our first business hotel, at the end of twenty twenty. Uh, one of the ways in which we're doing this is through a program called Responsible Hoteliers of Tomorrow. Now, this program.
So if you know of our hotel in Kodaikanal, that is a luxury hotel, right? So the rates are much, much.
We have a security manager with a control room where the all C C T V is being monitored, you know. Good evening, everybody.